பள்ளிகளுக்கு ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை காலாண்டு விடுமுறை குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம் தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டிற்கான காலாண்டு தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ள நிலையில் மாணவர்களுக்கான விடுமுறை குறித்த தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கடந்த சில தினங்களுக்கு முன் நடப்பு கல்வி ஆண்டிற்கான காலாண்டு மற்றும் அரையாண்டு தேர்வு அட்டவணைகளை வெளியிட்டார் அதன்படி ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு வரும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி தொடங்கி இருபத்தி ஆறாம் தேதி மூடிவருகிறது இதன்படி சனிக்கிழமையான செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலாண்டு விடுமுறை தொடங்குகிறது நடப்பு கல்வியாண்டிற்கான நாட்காட்டியில் செவ்வாய்க்கிழமையான முப்பதாம் தேதி வரை காலாண்டு தேர்வு விடுமுறை இருப்பதாக கூறப்படுகிறது அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி பொது விடுமுறை என்பதால் அதற்கு முந்தைய தினமான செப்டம்பர் ஒன்றாம் தேதி விடுமுறை என கணக்கிட்டால் காலாண்டு விடுமுறை ஆறு நாட்கள் கிடைக்கும் அதேபோல நடப்பு கல்வியாண்டிற்கான பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு கால அட்டவணை வரும் அக்டோபர் மாதம் வெளியிடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது